Hey guys, welcome to Aira views. Srushti தான் கடந்து வந்த சினிமா வாழ்க்கையை பத்தி ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் டே நான் கேமராக்கு முன்னாடி நின்ன அந்த நாளை என்னால மறக்கவே முடியாது. ஒரு படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கேப் எடுத்துப்பேன். ஒரு கதாபாத்திரத்தை தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சு தான் முடிவெடுப்பேன். என்னோட நடிப்பை பார்த்துட்டு மக்கள் பாராட்டும் போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும். பெரிய ஹீரோஸ் கூட சேர்ந்து நடிக்கணும்னு ஆசை இருந்தாலும் என் கதாபாத்திரத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் இருக்குதான் தான் நான் முதல்ல பார்ப்பேன். ரீசெண்டா ரிலீஸ் ஆன கட்டில் படத்துல கர்ப்பிணி பெண்ணா நடிச்சிருக்கேன். ஆரம்பத்துல ஒரு கர்ப்பிணி பெண்ணா நடிக்க தயக்கம் இருந்தது. ஆனா டைரக்டர் கணேஷ் பாபு சார் என்னை என்கரேஜ் பண்ணாரு. அந்த படத்தை பார்த்துட்டு என் அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னாரு. எனக்கு பெருமையா இருந்தது. தமிழர்களோட கலாச்சாரமும் அவர்களோட பண்பாடும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தமிழ் மொழி நல்லா சரளமா பேச கத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட ஓன் வாய்ஸ்ல தமிழ்ல பேசி டப்பிங் பண்ணணுன்றது தான் என்னோட பெரிய ஆசை. தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. பொங்கல் பண்டிகையை நான் அவங்களோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணேன். ajith சார் கூட ஜோடியா நடிக்க விருப்பம் இருக்கு. ஃபேன்ஸ் கிட்ட நான் ஒன்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எப்பவுமே நடிகர்களை நடிகர்களா பாருங்க, தலைவர்களா பார்க்காதீங்கன்னு சொல்லி srushti ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira Viewsஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.